தாலி கயிறு என்பது வாழ்க்கையின் பந்தத்தையும் அன்பின் புனிதத்தையும் குடும்பத்தின் நிலைத்தன்மையையும் குறிக்கின்றது. இப்பொழுது நான் கூறும் இந்த வாக்கு உன்னுடைய இல்லத்தில் சுப நிகழ்ச்சி வரப்போகின்றது என்பதற்கான உறுதிதான். தாலி என்பது இணை வாழ்வின் சின்னம், குடும்ப பந்தத்தின் பாதுகாப்பு, மகிழ்ச்சியின் உறுதி. இப்பொழுது அந்த தாலியை பற்றி நான் பேசுகின்றேன் என்றால் அது உன்னுடைய குடும்பத்தில் அமைதியை கொடுக்கவும், உறவு பாசத்தை இணைக்கவும், வாழ்வின் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்தவும் அதற்கான அர்த்தம்தான் என்பதை நீ தெரிந்து கொள். உன் கழுத்தில் இருக்கும் தாலி கயிறு கொடுத்தது உன் இல்லத்திலேயே சுப நிகழ்ச்சி நடக்கப் போகின்றது என்ற ஒரு உறுதிப்பாட்டை. நீ காத்திருந்த மகிழ்ச்சி நேரம் வந்து சேரப்போகின்றது. குடும்ப பந்தம் உறுதியாகும், உறவில் மகிழ்ச்சி அடையும், நலனானது பல மடங்கு பெருகும். வருகை, ஒரு புது நபருடைய வருகை உன்னுடைய இல்லத்தில் பாக்கியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். புதிய வீடு, சுபகாரியங்கள் நடப்பது, இப்படி பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நீயே எதிர்பார்க்காத விதத்தில் நடந்தேறும். நான் உன்னுடைய இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று உன் விதியை நான் இப்பொழுது எழுதி வைத்திருக்கின்றேன். நீ நினைக்காமல் இருந்த அந்த சந்தோஷம் இப்பொழுது உன்னை வந்து சேரும் பொழுது அது உன்னுடைய குடும்பத்திற்கு உறுதியையும் ஆனந்தத்தையும் நிலைநிறுத்த நிச்சயம் செய்யும். இந்த வாராகி உன் வாழ்விற்கு தேவையான இன்பத்தை உள்ளடக்கி வைத்து விட்டேன். இனிமேல் அது எங்கும் வெளி செல்ல முடியாது. புனிதத்தின் பந்தம் இந்த வாழ்க்கையினுடைய பந்தம். அது குடும்பத்தில் பிறக்கக்கூடிய மகிழ்ச்சியாக நான் தரும் அருள்வாக்காக உன்னை வந்து அடைந்து கொண்டிருக்கின்றது. உறுதியினுடைய அடையாளம், உறவினுடைய அடையாளம், ஒற்றுமையின் சங்கிலி, புனிதத்தினுடைய தந்தம். இப்பொழுது உன் கழுத்தில் இருக்கும் தாலி வலிமையோடு சக்தியை பெற்றுவிடும். இந்த நாளாக இருந்த அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இப்பொழுது அகன்றுவிடும். ஒற்றுமை பிறந்துவிடும். கணவன் மனைவி உறவு, மாமியார் மருமகள் உறவு, சகோதரன் சகோதரி பந்தம் அனைத்துமே இனி இனிமையை பெறும். புதிய உயிர் குடும்பத்தில் நம்பிக்கையும் பாக்கியத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். பொருளில் இருந்த பற்றாக்குறை, பொன்னில் இருந்த பற்றாக்குறை எல்லாமே அகலும். செல்வ வளம் அதிசயமாக பெருகும். இல்லத்தில் அரிசி, உணவு, செல்வம் எப்பொழுதும் குறையாமல் இனி பெருகி கொண்டே இருக்கும். உடலினுடைய துன்பங்கள், மனதினுடைய துன்பங்கள் அனைத்துமே அகன்றுவிடும். எந்த நோயாக இருந்தாலும், தொல்லை கொடுத்து கொண்டு இருந்தாலும் அது எல்லாம் அந்த தொல்லையிலிருந்து உன்னை விடுவித்து இப்பொழுது பாதுகாப்பை கொடுத்து குணமாக்கும்.
தீங்கு செய்ய நினைத்தவர்கள் யாராக இருந்தாலும் தானாகவே விலகி ஓடி விடுவார்கள். உனக்கு நிம்மதியை கொடுக்கும் வகையில் அவர்களுடைய செயல்கள் இனி இருக்கும். வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களின் காரணம் புரிந்து கொள்ள ஞானமானது உன் மதியில் பிறந்து உன் மனம் கருணையோடும் பாசத்தோடும் அன்போடும் நிறையும். உள்ளத்தில் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய அந்த புதிய நம்பிக்கை பலவிதமான அர்த்தங்களோடு பல நல்ல விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுக்கும். எங்கோ ஒரு மூலையில் இருந்த இன்பம் இப்பொழுது உன் வீட்டு வாசலை நோக்கி வந்து விட்டது. மங்களகரமான சுப நிகழ்ச்சி அது நடத்தி கொடுக்காமல் எங்கும் செல்லாது. இந்த வாராகி அம்மன் உன் வீட்டில் வாசம் இருந்து உனக்கு தேவையான நன்மைகளை நிகழ்த்தி கொடுத்து மூச்சு காற்றாக உன்னையே இனி சுற்றி வருவேன். நீ என் மீது காட்டும் பக்திக்கு பரிசாக இனி எல்லா நன்மைகளையும் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் எல்லா செல்வங்களையும் நீ பெற்று சுகபோகத்தோடு இனி வாழக்கூடிய நிலை ஏற்படும். நல்லது நடக்கும்.